I like it when I see you often. So baby, say you're feeling the same, yeah. You make me feel real when you tell me something. I like it when I see you often.
குறு சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சங்கத்தின் சார்பாக தொழில் மற்றும் வர்த்தக கண்காட்சியில் அமைச்சர்கள் கலந்து கொண்டார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் அக்ரஹாரம் பெல் சாலையில் குறு சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சங்கத்தின் சார்பாக தொழில் மற்றும் வர்த்தக கண்காட்சி மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நீர்வள மற்றும் சட்டமன்ற துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், ராணிப்பேட்டையில் தொழிற்சங்கங்கள் மிகவும் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் இந்த கண்காட்சி முதன்முறையாக நடத்தப்படுவதால் இந்த ராணிப்பேட்டைக்கு பெருமை சேர்ப்பதாகவும் மீண்டும் இதனால் சிறு குறு தொழிலாளர்கள் வங்கியின் மூலமாக பல்வேறு உதவிகளை பெறுவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
So baby, say you're feeling the same, yeah.